Welcome to REYDON Resources, the trusted realestate experts. Thanjavur thirukanurpattyயில் Saint Joseph engineering காலேஜிற்கு மிக அருகில் அமைந்திருக்கும் அழகான வீட்டு மனைகள் மருதம் கார்டன் குடியிருப்பு மனைகள். thirukanurpattyயில் மெயின் ரோட்டிலேயே இந்த மனைகள் அமைந்திருப்பதால் உடனே வீடு கட்டி குடிபோகும் வசதி அமைந்திருக்கிறது. ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்டில் மொத்தமாக இருபது பிளாட்டுகள் உள்ளன. இதில் பதினோரு பிளாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு விட்டது. மீதம் ஒன்பது பிளாட்டுகள் மட்டுமே இருக்கிறது. இந்த மனைப்பகுதியை சுற்றி நல்ல சாலைகள், குடியிருப்பு பகுதிகள், மருத்துவமனைகள், பள்ளிகள், கல்லூரிகள், பெட்ரோல் நிலையங்கள் மற்றும் கடைகள் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு. இது தஞ்சாவூரோட முக்கியமான பகுதியெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்துடலாமா? இது thirukanurpatty நாலு ரோட்லேருந்து வெறும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. தஞ்சை ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தஞ்சாவூரோட புது பேருந்து நிலையம் அதுலேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. புதுக்கோட்டை சாலை, ஒரத்தநாடு சாலை, வல்லம் திருச்சி சாலை, தஞ்சை சாலை என நான்கு சாலைகளை இணைக்கும் பகுதியில் அமைந்திருப்பதால் இதற்கு நல்ல கமர்ஷியல் வேல்யூ அதிகமாக இருக்கிறது. நல்ல கமர்ஷியல் வேல்யூ இருக்கிற மருதம் கார்டன் குடியிருப்பில் உங்கள் குடும்பத்திற்கும் ஒரு நல்ல மனையை வாங்குவது உங்களின் எதிர்காலத்திற்கு ஒரு நல்ல முதலீடாக அமையும். இந்த சைட்டை ஒரு முறை பார்த்துட்டு முடிவெடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? உடனே இந்த வீடியோவில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த நல்ல மனையை புக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Welcome to REYDON Resources, the trusted realestate experts.